வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஜான் டீர் 5310ங்கிற டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம siva gugan சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாம் போகிற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். நம்ம ஜான் டீர் 5310ங்கிற டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம John Deere 5310 tractor model of the year பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. நம்ம வண்டியோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா 55 HP power கொண்ட இன்ஜின்ங்க. பவர் ஸ்டேயரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஹெவியான பெட்டு பம்பர் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவிங் ஆப்ஷன் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குங்க. வண்டியை நீங்கள் டைமுக்கு engine oil, ground oil, gear oil எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே வண்டி சூப்பராக லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2500 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. அதனாலேயே வண்டியோட 4 டயருமே பட்டனோட சூப்பரான நிலையில் இருக்குங்க. இந்த வண்டியில் நீங்கள் 42 கத்தி ரொட்டேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. அதிக இழுவை திறன், சிறந்த மைலேஜ், நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டியாக இருக்குங்க. நம்ம ஜான் டீர் 5310ங்கிற டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இந்த வண்டி இருக்குது. வண்டியை நீங்கள் நேரில் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, RC book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியை நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம ஜான் டீர் 5310 டிராக்டரோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 9,25,000 ரூபா சொல்கிறாங்க. கட்டாயமாக எந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. நம்ம siva gugan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.